இல்லாதவர்களுக்கு இருப்பதை கொடுக்கும்போது கிடைக்கும் சந்தோஷம் வாழ்க்கையில் எப்பொழுதும் நிலைத்து நிற்கும் என்று சொல்வார்கள்.
ஆனா, மக்களுக்கு நன்றி சொல்லணும், குருவமொழி மக்களுக்கு. ஒருவரும் போகாத இடத்துக்கு நாங்க இந்த சாமான கொண்டு
கஷ்டப்பட்டு வந்துருக்கோம்.
வானம் கண்ணோடு எல்லை இங்கில்லை.
காரணமா எல்லாரும் பயணிக்கிற மாதிரி அந்த பயணம் ஆரம்பித்தது.
வாழ்க்கையில் இது ஒரு பாடம்.
தான் பூமியிலே உன் உயரம் எண்ணம் செயலாகிவிட்டால்.
கையிலே ஆகாசம் கொண்டு வந்த உன் பாசம்.
முதலாவதாக எமது ஊர் குருமன்வெளி இளைஞர்கள் அவங்களோட அனுசரணை, குருமன்வெளி மக்கள் அனுசரணையோட இந்த ஒரு செயற்பாட்டை செஞ்சிருந்தாங்க. இல்லாதவர்களுக்கு இருப்பதை கொடுக்கும்போது கிடைக்கும் சந்தோஷம் வாழ்க்கையில் எப்பொழுதும் நிலைத்து நிற்கும் என்று சொல்வார்கள். அதே போன்று எமது குருமன்வெளி ரொபின் விளையாட்டு கழகத்தினர் மிக பெரிய ஒரு விஷயத்தை செஞ்சிருக்காங்க. அவங்க ஆரம்பத்தில் அந்த விஷயத்தை ஆரம்பிக்கும் போது இல்லாத சந்தோஷம், அந்த விஷயத்தை முடிக்கும் போது ஒரு மன திருப்தியா மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்துல அதை முடிச்சிருக்காங்க.
வாழ்க்கையில இப்படி ஒரு சம்பவத்தை இப்போ வரைக்கும் பார்க்கல, இந்த இன்றைக்கு பார்த்திருக்கிறேன். ஆனா, மக்களுக்கு நன்றி சொல்லணும், குருவமொழி மக்களுக்கு. ஒருவரும் போகாத இடத்துக்கு நாங்க இந்த சாமான கொண்டு
கஷ்டப்பட்டு வந்துருக்கோம்.
இதுவரைக்கும் அந்த ஏரியாவுக்கு ஒருத்தர் நிவாரணப் பொருட்கள் கொண்டு கொடுக்கல. அந்த இடத்துக்கு நாங்க அந்த நிவாரணப் பொருட்களை கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். நாங்க காலமே 5 மணிக்கு வலிக்கிட்டு நாங்கள் குருவமொழியிலிருந்து இந்த இத்த வரைக்கும் மக்களை சென்றடையலை. அவ்வளவு கஷ்டப்பட்டு நெருங்கியிருக்கிறோம். இப்போதான் இனிமேல் கொடுக்க போறோம். ஆனா லைஃப்ல ஒரு மறக்க முடியாத நாள், ஆனா சந்தோஷமான நாள். ஏன்னா முக்கியமான ஒரு விஷயத்தை செய்ய போறோம்.
அப்ப நான் இந்த காணொளியில உங்கள்கிட்ட சொல்ற விஷயம் என்னன்னு உங்களுக்கு விளங்கியிருக்கும். அதாவது அண்மையில எமது நாட்டில எமது நாட்டையே புரட்டி போட்ட ஒரு முக்கியமான சம்பவம் உங்களுக்கு தெரியும். இந்த டித்வா புயல், அந்த புயலால வந்த மண் சரிவு, வெள்ளம், இதால இலங்கையில கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்டவர்கள் இறந்திருக்காங்க. 200க்கும் மேற்பட்டவர்களை காணவில்லை. இப்ப இந்த செய்திகளெல்லாம் நீங்க அறிஞ்சிருப்பீங்க. இப்ப அந்த செய்தியை நோக்கி பல மாவட்டங்கள்ல இருந்து நிவாரணப் பொதிகளை வந்து மக்கள்கிட்ட வந்து கொண்டு சேர்த்து கொண்டிருக்காங்க. உண்மையா எமது இளைஞர்கள், எமது வெளிநாட்டு வாழ் உறவுகள் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயத்தை செஞ்சு கொண்டிருக்காங்க. அதாவது இந்த கஷ்டப்படுற மக்களுக்கான நிவாரணங்களை கொண்டு சேர்த்து கொண்டிருக்காங்க. அப்படி ஒவ்வொரு ஊர்களும் ஒவ்வொரு விளையாட்டு கழகமும் அந்த நிவாரணப் பொதிகளை கொண்டு மக்கள்கிட்ட சேர்த்து கொண்டிருக்காங்க. அப்படி எங்கட ஊர் குருமன்வெளி இளைஞர்கள், குருமன்வெளி ரொபின் விளையாட்டு கழகத்தினர் எல்லாம் சேர்ந்து அதே மாதிரி குருவம்புலியில் இருக்கிற வெளிநாட்டு வாழ் உறவுகள்ற சொந்தங்கள் அவங்களோட அனுசரணையோட சேர்ந்து ஒரு இந்த நிவாரணம் திரட்டுற ஒரு நடவடிக்கையை மேற்கொண்டாங்க. மேற்கொண்டு கிட்டத்தட்ட ஒரு 200 குடும்பங்களுக்கு தேவையான இந்த உணவுகள், உணவு பொதிகளை பார்சல் செய்து அவங்களே அதை பதுளை மாவட்டத்துக்கு ஏற்றி சென்றாங்க. அப்போ அங்கே நடந்த ஒரு முக்கியமான விஷயம், அதாவது அந்த எங்கே போனாங்க, அது எப்படி இருந்திருக்கு, ஆரம்பிக்கக்குள்ள அவங்களுக்கு சாதாரணமாக இருந்த விஷயம் அதை முடிக்கக்குள்ள ஒரு தன்னிறைவா, மன திருப்தியா, வாழ்க்கையில் இப்படி ஒரு சம்பவத்தை, இப்படி ஒரு விஷயத்தை நாங்கள் அனுபவிக்கலைன்னு சொல்ற மாதிரி நடந்து முடிஞ்சிருக்கு. முழுமையா நான் உங்களுக்கு இந்த காணொலியில காட்டுறேன், வாங்க பார்ப்போம்.
வானம் கண்ணோடு எல்லை இங்கில்லை வா காலம்.
பல மக்கள் பாதிப்படைந்ததால் அனைவரைப் போன்று நாங்களும் நிவாரணம் புரட்டும் நடவடிக்கையை மேற்கொண்டோம். 200க்கும் மேற்பட்ட பொதிகளுடன் எங்களது நிவாரண வாகனம் பதுளையை நோக்கி புறப்பட்டது. சாதாரணமாக எல்லோரும் பயணிக்கிற மாதிரி அந்த பயணம் ஆரம்பித்தது. வெளியிலிருந்து பார்ப்பதற்கும் உடன் நின்று பார்ப்பதற்கும் பல வித்தியாசங்கள் உண்டு. அதே போன்றுதான் இந்த பாதைகளும். அங்கே சென்றவுடன் தான் தெரிந்தது, இப்படி இவ்வளவு கஷ்டத்தில் மக்கள் இருக்கின்றார்களா என்று. அது ஆபத்து மிகுந்த பயணமாக இருந்தது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், இந்த மண் சரிவின் காரணமாக தற்பொழுதும் அதிகமான பாதைகள் புனரமைக்கப்படலை. தற்பொழுதும் அதிக இடங்கள்ல அந்த மண் சரிவுக்கான அபாயங்கள் இருக்குது. ஆரம்பத்தில் ஏற்பட்ட மண் சரிவு, அந்த சின்ன சின்ன இடிபாடுகள் இப்பயும் நடந்து கொண்டிருக்கிறதால அந்த வீதிகள் வந்து மிக கடினமாக இருந்தது.
வாழ்க்கையில் இது ஒரு பாடம்.
உன் உயரம் எண்ணம் செயலாகிவிட்டால் எல்லாமே தேடி வரும்.
இங்கிருந்து ஒரு வாகனத்தில் பொருட்களை ஏற்றி சென்று கிட்டத்தட்ட ஐந்து வாகனங்கள் மாறி அந்த ஒரு ஊருக்கு போனாங்க. அதாவது பதுளை மாவட்டம் ரத்கேல டிவிஷன் என்றதுக்குள்ள வந்து 18ஆம் பிரிவு ரோபரி என்ற ஒரு கிராமம். அப்போ அந்த கிராமத்துக்கு போய் இந்த நிவாரணப் பொருட்களை வழங்கியிருந்தாங்க.
அவ்வளவு பேர் எல்லாம் சேர்ந்து.
இல்ல, இல்ல, ஒரே அடியாக
ராஜேந்திர கண்டு சாக போறது. இங்க பாருங்க.
ராஜலட்சுமி சாப்பிட்டா கொஞ்சம் முருகேஷ். வாங்க, வாங்க, வாங்க. பேர் லிஸ்ட் எடுத்து உங்களுக்கு கொடுத்தாங்க பாருங்க உங்களுக்கு. ராஜலட்சுமி எங்க? ராஜலட்சுமி சாப்பிட்டா
நம்ம பேர் எழுத்துக்கோமே. விளங்குதா?
வாழ்க்கையில இப்படி ஒரு இடத்துக்கு நாங்க எப்பயும் வரல. நாங்க வாழ்க்கையில செஞ்ச ஒரு பெரிய ஒரு புண்ணியம்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையிலேயே ஒரு பாராட்டத்தக்க விஷயம். அதே மாதிரி இப்படி ஒரு இடத்துக்கு போய் இப்படி ஒரு மக்களுக்கு உதவி செஞ்சிருக்காங்க. அந்த இடத்துக்கு போறதுன்றது அவங்க நினைச்சு கூட பார்க்கல. அப்படி ஒரு பயங்கரமான ஒரு பாதையா இருந்தது. எந்த வாகனமும் செல்ல முடியாது. ஐந்து வாகனங்கள் அவங்க மாறி மாறித்தான் போனாங்க. ஏன்னா அந்த பாதைகள் இல்லை. ஒரு வாகனத்துல போய் அங்க நின்று அடுத்த வாகனத்துல பொருட்களை மாத்தி திரும்ப அங்கால போய் அப்படியே மாற்றி மாற்றி, அதிகமான ஒரு வேலை பளுக்கள், இப்படியான பிரச்சனை, ஆபத்தான பாதை. இப்ப இந்த விஷயத்தை செஞ்சிருக்காங்க. இவங்களோட வாழ்க்கையில இது வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு நாளாக இருக்கும். உண்மையிலே இல்லாத ஒருவருக்கு இருப்பதை கொடுப்பதென்பது கடவுள் அனைவருக்கும் கொடுக்க மாட்டாரு. அது சிலரால் மட்டும்தான் முடியும். சிலர மனநிலை அது. ஒரு மிகப்பெரிய விஷயத்தை செஞ்சிருக்காங்க. இப்ப இது ஒரு பெரிய விஷயம் இல்லை, நீங்க யோசிக்கலாம் ஏன் இதை அவர் சொல்றாருன்னு சொல்லி. எல்லாரும் நிறைய ஒவ்வொரு ஊர்களும் இருந்து உதவி செய்கிறாங்க. ஆனா அந்த போன இடம் அவங்க சொல்லியிருந்தாங்க, இதுவரைக்கும் யாருமே நிவாரணப் பொருட்களை கொண்டு வரல, என்ற அந்த இடத்துக்கு வர முடியாது, பாதைகள் இல்லை என்று சொல்லியிருந்தாங்க. இப்ப முதலாவதாக நமது ஊர் குருமண்வெளி இளைஞர்கள் அவங்களோட அனுசரணை, குருமண்வெளி மக்கள் அனுசரணையோட இந்த ஒரு செயற்பாட்டை செஞ்சிருந்தாங்க.
கையிலே ஆகாசம் கொண்டு வந்த உன் பாசம்.